Hi friends, welcome to Vinoth Viji Sparkle channel. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று நாம் அறிந்தவைதான். தாய் பெண் என்றாலே சிறந்த தாய் தாய்மை பண்பு கொண்டவள் தான். இப்போ இந்த நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தின் அடிப்படையில் மிக சிறந்த தாய்மை பண்பு உடைய ஒரு ஐந்து பெண் ராசிகளை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ராசி என்னங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா கடக ராசி. சந்திரனுக்கு சொந்தமான இந்த ராசியின் தாய்மார்கள் மிகவும் உணர்ச்சிகரமான மற்றும் கனிவான தாய்மார்களாக கருதப்படுகிறார்கள். கடகம் ராசி தாய் தன் குழந்தைக்கு பல விஷயங்களுக்கு முன்மாதிரியாக இருப்பார். இதனால் அந்த குழந்தை பாதுகாப்பானதாக உணர்வதோடு பெரிய நிலையை அடையக்கூடியவராக வளர்வார்கள். இரண்டாவதாக பார்க்க போகிற ராசி கன்னிராசி. கன்னிராசி பெண்கள் மிகவும் பூர்வீகத்தை பின்பற்றுபவராகவும் மற்றும் புத்திசாலியாகவும் இருப்பார். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட இந்த தாய்மார்கள் தங்கள் குழந்தையுடன் சரியாக நேரத்தை செலவிட்டு குழந்தைக்கு ஒரு சீரான வாழ்க்கையை கொடுக்க வல்லவர். தனது குழந்தைகளை பள்ளி படிப்பில் முன்னணியில் கொண்டு வரக்கூடியவர். படிப்பில் மட்டுமில்லாமல் ஒழுக்கத்திலும் மிகச்சிறந்தவராக திகழ வைப்பவர். அடுத்தது மூன்றாவதாக பார்க்கக்கூடிய பெண் ராசி மிதுனம். மிதுன ராசி தாய்மார்கள் தங்கள் குழந்தையை தங்கள் வாழ்க்கை முடிவுகளை சிறந்த முறையில் எடுக்கக்கூடிய வகையில் வளர்க்கிறார்கள். அவள் தன் குழந்தைகளுடன் நட்புடன் பழகக்கூடியவர். தனது சொந்த வாழ்க்கை அனுபவத்தை தனது குழந்தைகளுக்கு வழங்குவதற்கு பதிலாக அவர் குழந்தைகளுக்கு அனுபவத்தை பெறும் வகையில் வளர்க்கக்கூடியவர். தன்னுடன் மட்டுமல்லாமல் குழந்தையின் நண்பர்களுடனும் மிகவும் சாந்தமாக நல்ல பழக்க வழக்கங்களுடன் பழகும் குணத்தை கொண்டவர் தான் இந்த மிதுன ராசி பெண் தாய்மார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம். மீன ராசி பெண் ஒரு தாயாக அனைத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவளாக இருக்கிறாள். மேலும் தன் குழந்தையை எப்படி உருவாக்க நினைக்கிறாளோ அதே போல் உருவாக்கக்கூடியவர். இந்த தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு எதை செய்கிறாயோ இல்லையோ, நீ ஒரு நல்ல மனிதனாக இருக்க வேண்டும் என கற்றுக் கொடுக்கிறாள். இந்த ராசியின் தாய்மார்கள் தனது குழந்தையை பண்பட்டவனாகவும் திறமையாகவும் ஆக்குகிறாள். ஐந்தாவதாக பார்க்க போகிற ராசி மேஷம் பெண் ராசிகள். ஜோதிடரின் பார்வையில் மேஷம் மிகவும் ஆற்றல் வாய்ந்த ராசியாகும். மேலும் இந்த ராசியின் தாய்மார்களும் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாக சுயதீனமான அச்சமற்ற சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய குணத்தை குழந்தைகளுக்கு கற்றுத்தருகிறாள். மேலும் தங்கள் குழந்தைகளையும் சவால்களை எதிர்த்து போராட தயார் செய்பவராகவும் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை செய்ய அவள் தன் குழந்தைகளை ஊக்குவிக்க கூடியவராகவும் இருக்கிறாள். Thanks for வாட்சிங்.